அம்மா, அம்மா,
அமுதா, வாமா வாமா, வா வா.
நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கேம்மா, வா உட்கார். நீ எங்க வராம போயிடுவியோன்னு பயந்துட்டு இருந்த.
அன்னைக்கு ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருமா.
நீ கோவப்பட்டது நியாயம்தான் நடி. சொந்த பொண்ணு நீ இருக்கும்போது செல்லத்தை தாலி கட்ட சொன்னா யாருக்குதான் கோவம் வராது?
நீ என்ன மன்னிச்சிருவேன்னு எனக்கு தெரியும். அப்பா தான் என் மேல கோவமா இருப்பார்ல.
அடி போடி பைத்தியக்காரி. உங்க அப்பா நைட்டு பூரா தூங்காம அமுதாவை ரொம்ப திட்டிட்ட நானு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருந்தார் தெரியுமா?
அப்பா அன்னைக்கு அதிகமா பேசிட்டாருமா. கோவத்துல நானும் என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டேன். என்ன இருந்தாலும் நான் பேசின தப்புதாம்மா.
தப்போ சரியோ அதெல்லாம் எதுக்கு இப்போ? நீ திரும்ப வீட்டுக்கு வந்தியே, அதுவே ரொம்ப சந்தோஷம். ஆமா, குட்டி எங்க காணோம்?
ஸ்கூலுக்கு போயிருக்காமா. சிவா தான் வந்து என்ன சமாதானப்படுத்தி பைக்லயே என்ன கூட்டு வந்தான்.
சிவாவா? நிஜமாவா?
ஏம்மா நான் போய் அக்காவை சமாதானப்படுத்தி கூட்டு வர மாட்டேனா? என் மேல நம்பிக்கை இல்லையா?
அது இல்லடா, உனக்கும் பொறுப்பு வந்துடுச்சேன்னு சந்தோஷத்துல கேட்டேன்.
அப்பா, இப்பவாவது எனக்கு பொறுப்பு வந்துச்சுங்கிறத ஒத்துக்கிறியே, அதுவே எனக்கு சந்தோஷம்.
அம்மா, பொறுப்பு வந்துச்சுன்னா அடுத்தது என்ன? அவன் கல்யாணம் தானே, அதுதாம்மா சொல்லிட்டு இருக்கான்.
அதானே.
ஐயோ, இப்பதான் இந்த வீட்டுல ஒரு கல்யாண கலாட்டா முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள இன்னொன்னா? அம்மா தாயே, ஆளை விடுங்க, நான் போறேன்.
டேய் டேய் சிவா, நில்லுடா.
சிவா, டேய் சிவா.
டேய் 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 நில்லுடா. அமுதா குரல் கேக்குதே, வந்திருக்காளா?
ஆமா, ஐயா தான் போய் சமாதானப்படுத்தி கூட்டு வந்திருக்காரு தெரியுமா?
ஐயோ, கொஞ்ச நாளா வீடு எந்த வித வம்பு தும்பும் இல்லாம நிம்மதியா இருந்தது. போய் கூட்டிட்டு வந்து தொலைச்சிருக்கியே, என்ன நடக்க போகுதோ?
அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது பாட்டி. அமுதாக்கா இப்ப நான் என்ன சொன்னாலும் கேப்பா. மாமா புதுசா ஏதோ பிசினஸ் ஆரம்பிக்கிறாராம், நான் அப்பாட்ட சொல்லி பணம் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லிருக்கேன்.
அட போற போக்கத்த பையல, நீ வாங்கி கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு போறதுக்கு தானே வந்திருக்கா. அது தெரியாம தலைகால் புரியாம ஆடுறியே.
ஐயோ பாட்டி, நீ ஏன் இப்படி எல்லாத்தையும் தப்பு தப்பாவே பாத்துட்டு இருக்கிற? இந்த பாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை இந்த வீட்டுக்கு வர வச்சிருக்கிறேன். மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது பேசி பிரச்சனை கிளப்பத சொல்லிட்டேன்.
நானாடா பிரச்சனையை கிளப்புறவா? போக போக தெரியும்.
என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இது ரொம்ப நல்ல பிசினஸ் தான்ப்பா. இந்த தடவை தப்பு நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லையா. எப்படியும் ஒரு 3 மாசத்துல மொத்த பணத்தை மாமா திருப்பி கொடுத்துருவாராம். அக்காவுக்கும் நம்மளை விட்டா ஹெல்ப் பண்றதுக்கு வேற யார்ப்பா இருக்கா?
நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா. இருந்தாலும் இன்னைக்கு நாம இருக்கிற நிலைமையில 3 லட்சம் ரூபாய் எப்படா கொடுக்க முடியும்? கதிரோட கல்யாண செலவு எக்கச்சக்கமா நம்ம கைமீறி போயிடுச்சு. பிசினஸுக்காக 10 லட்சம் ரூபாய் அவன் கடன் வாங்கினது வேற சொல்லிட்டு இருக்கான். இப்ப போய் அவளுக்கு 3 லட்சம் ரூபாய் எப்படா கொடுக்க முடியும்?
அப்பா, உங்ககிட்ட எப்படியாவது பேசி பணம் வாங்கி தரேன்னு சொல்லி தான் அவளை சமாதானப்படுத்தி நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கேன். நான் போய் எப்படி அவகிட்ட முடியாதுன்னு இப்ப சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா.
நீ சொல்றது குழந்தை பேசுறது மாதிரி இருக்கு. 3 லட்சம் ரூபாங்கிறது என்ன சாதாரண தொகையா? போனா போகுதுன்னு உடனே தூக்கி கொடுக்கறதுக்கு?
அக்காவை பார்த்தா பாவமா இருக்குப்பா. மாமாவுக்கும் இது வரைக்கும் எந்த பிசினஸும் சரியா அமையல. அதான் இந்த பிசினஸ் ஆகுது.
நல்லா வந்து உங்க அக்கா நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறியாக்கம். ஆமா, எப்ப இருந்து உனக்கு இந்த பொறுப்பெல்லாம் வந்தது? சரி, ஒன்று பண்ணு, உங்க அக்கா கிட்ட சொல்லி இந்த விஷயத்தை கொஞ்சம் 3 மாசத்துக்கு தள்ளி போட சொல்லு. அதுக்குள்ள பணம் ஏதாவது ரொட்டேஷன் ஆச்சுன்னா அரேஞ்ச் பண்ணலாம்.
இல்லப்பா, நம்ம வேணா வேற யார்கிட்டயாவது கடன் வாங்கி இப்ப அக்காக்கு கொடுத்துட்டு நமக்கு பணம் வந்தவொடனே அதை திருப்பி அடைச்சிடலாமே.
என்னடா பேசுற? ஏற்கனவே உங்க அண்ணனே 10 லட்ச ரூபா கடன் வாங்குறதுக்காக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கான். அதுவே இன்னும் கிடைச்ச பாடு இல்லை. அதுக்குள்ள மறுபடியும் 3 லட்ச ரூபா வேணும்னா அவன் எங்க போவான், எப்படி புரட்டுவான்? இந்த பார், பேசாம உங்க அக்கா கிட்ட சொல்லி இந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறத இன்னும் 3 மாசத்துக்கு தள்ளி போட சொல்லு. இல்ல நீயே நேர்ல போய் உங்க மாமாவை பார்த்து பேசு. நீங்க எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுங்க, நான் 3 மாசத்துக்குள்ள பணத்துக்கு அரேஞ்ச் பண்ணிடுறேன்னு சொல்லு. கட்டாயம் எப்படியாவது நான் ஏற்பாடு பண்றேன். புரியுதா?
சரிப்பா, நான் போய் பேசி பார்க்கறேன். அக்கா, அப்பா பணம் தரேன்னு சொல்லிட்டாரு.
ம்
நாங்க பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தியா?
ம்
அது எனக்கு என்னமோ அப்பா சொல்றது கூட கரெக்டுன்னு தான் தோணுது.
எது 3 மாசத்துக்கு அப்புறம் பணம் தரேன்னு சொன்னதா?
இல்லையே, அவர் ஒன்றும் சும்மா இருக்க சொல்லியே. நம்ம மத்த வேலையெல்லாம் இப்ப ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கேன், அது வந்து கரெக்டா ஒரு 3 மாசத்துக்கு.
ஏய், எதுடா மத்த வேலை? பணம் இல்லாம என்ன ஆரம்பிக்க சொல்ற? எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே வந்து பணம் கேட்டோம். இருக்குன்னா இருக்குன்னுங்க, இல்லன்னா இல்லன்னு சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு என்னமோ 3 மாசம் 4 மாசம்னா என்ன அர்த்தம்?
இரு இரு இரு, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இவ்ளோ கோவப்படுற?
ஒண்ணுமே நடக்கலையேன்னு தான் கோவப்படுறேன். சும்மா இருந்தவளை கூட்டு வந்து நீ தானே பணம் வாங்கி தரேன்னு சொன்ன? உன்னை நம்பி நானும் என் புருஷன் சொல்லிட்டு வந்துட்டேன். இப்ப இங்க வந்த பிறகு நீ உங்க அப்பாவும் சேர்ந்துட்டு ஈஸியா பணம் இல்லைன்னு சொல்லி கையை வச்சுட்டீங்க. நான் போய் என் புருஷன் என்ன சொல்ல முடியும்?
அவர் ஒன்னும் பணம் தரமாட்டேன்னு சொல்லியே, கொஞ்ச நாள் பொறுத்து தரேன்னு தானே சொல்லிருக்காரு. இங்க பாரு, உனக்கு மாமாட்ட இதை சொல்றதுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் மாமாவை பார்த்து பேசுறேன்.
ஐயோ சாமி, இதோட விட்டுரு. நீ வேற வந்தாங்க என் மானத்தை வாங்காத. என் பிறந்த வீட்டு பெருமையை பத்தி சொல்லி நானே வாங்கி கட்டிக்கிறேன்.
அக்கா, இப்ப ஏன் அழுற?
நான் என்னடா செய்ய முடியும்?
சரி, நீ அழாத. ஐயோ, நீ அழாதக்கா, நான் எப்படியாவது இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு பணம் ஏற்பாடு பண்ணி தரேன்.
டேய், நிஜமாவாடா சொல்ற?
ஆமாக்கா, நான் எப்படியாவது உனக்கு பணம் அரேஞ்ச் பண்ணி தரேன். நீ போய் மாமாவை உடனடியா பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கான வேலையெல்லாம் பார்க்க சொல்லு.
டேய், உன்னை நம்பி தாண்டா அந்த மனுஷங்கிட்ட ஒரு வாரம் டைம் கேட்க போறேன். மறுபடியும் என்ன சிக்கல்ல மாட்டி விட்டுறதடா.
நீ கவலைப்படாதக்கா, என் தலையை அடமான வச்சாவது உனக்கு பணம் அரேஞ்ச் பண்ணி தரேன். முதல்ல கண்ணை தொடச்சுக்கோ, வா போலாம்.
என்ன நல்ல தூக்கமா?
ம்.
இப்படி பகல்ல தூங்குன இன்னும் கொஞ்சம்.
ஏய், நான் என்ன அவ்வளவு குண்டாவா இருக்கேன்?
சேச்சே, அவ்வளோ குண்டெல்லாம் இல்ல, அளவுக்கு மீறி.
இந்த மாதிரிலாம் நீங்க கிண்டல் பண்ணீங்கன்னா நான் அழுதுருவேன்.
இங்க பாரு, இங்க பாரு, இப்படிலாம் நீ அழுத அப்புறம் நான் இதை உனக்கு கொடுக்க மாட்டேன்.
என்னது இது கிஃப்ட்?
பிரிச்சு பாரு. நீ மட்டும்தான் எனக்கு கிஃப்ட் கொடுக்கணுமா? நான் கொடுக்க கூடாதா?
ரொம்ப நல்லா இருக்கு கதிர்.
பிடிச்சிருக்கா?
ம்.
இங்க கூட இதுல ஒரு விஷயம் இருக்கு.
எதுக்கு? Oh my God, it's so nice.
ம்.
ஆமா, இது என்ன பதிலுக்கு பதிலா?
சேச்சே, அப்படிலாம் இல்ல, கொடுக்கணும்னு தோணுச்சு கொடுத்தேன். பிடிச்சிருக்கா இல்லையா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
ஆமா, நாள் முழுக்க நீங்க என் கூட தானே இருந்தீங்க, எப்ப வெளியே போனீங்க?
That is Kathir.
ஐயோ, தொடச்சிக்குங்க.
ஏய், ஒவ்வொரு அவருக்கும் அடிக்கும். ம்
It's so cute. Siva அதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான்ல.
ம். ஹலோ.
அண்ணா, நான் சிவா பேசுறேன். எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் சிவா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேண்ணே.
கொடுங்க கொடுங்க கொடுங்க
இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுக்குள்ள ஃபோன் பண்ணிட்டேன்.
Ahalya பக்கத்துல இருக்காளா?
ஆ, இங்கதான் இருக்கா.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
போனை குடு குடுன்னு கேக்குறா. இரு இரு இரு.
அது அண்ணா.
ஹலோ சிவா, உனக்கு ஆயுசு 100. உங்க அண்ணன் எனக்கு ஒரு சூப்பர் கிஃப்ட் கொடுத்திருக்காரு, ஒரு வாட்ச். அதுல ஒரு வாய்ஸ் வரும், கேக்குறியா? இரு.
ஹலோ, எப்படி இருக்கு?
ஏய், ரொம்ப நல்லா இருக்கு.
ம் சரி, நீ எப்படி இருக்கேன்னு சொல்லு.
எனக்கு என்ன, நல்லா இருக்கேன்.
ஆ,
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் எப்ப இங்க வரீங்க?
அது எனக்கு தெரியாது, உன் அண்ணன் கிட்ட தான் கேட்கணும். ஒரு நிமிஷம் இரு. ம் ம்
சிவா, ஆ சொல்டா. ஏய் சீக்கிரம் ரெடி ஆயிடு. ம் ஆ சொல்லுடா.
I love you.
ஏ, என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
ஏதோ சொன்ன.
ஒன்னும் சொல்லியே.
போய் ஏதோ சொன்ன. I love you தானே சொன்ன.
உன்கிட்ட சொல்ல, போன்ல யாரோ
ஓ, அப்பனா போன்ல உனக்கு யாரோ I love you சொன்னாங்களா?
இல்ல, அது வந்து அது போன்ல.
அப்பனா என்ன சொன்னேன்னு ஒத்துக்கோ, இல்லன்னா நடக்கிறத வேற.
என்ன மிரட்டுறியா?
ஆமா மிரட்டுறேன், ஒழுங்கா ஒத்துக்கோ, இல்லன்னா ஈவ் டீசிங் பண்ணேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஈவ்டீசிங்கா? யார், நானா?
ஆமா, நான் சொன்னா எல்லாரும் நம்பிடுவாங்க. You want to try it?
இப்ப என்ன பண்ணுங்கிற?
என்கிட்ட தான் I love you சொன்னேன்னு ஒத்துக்கோ.
நான் சொல்லல சொல்லல சொல்லல.
சொன்ன சொன்ன சொன்ன.
ஏ ஆமாண்டி, ஒண்ணுதான் சொன்ன. என்ன இப்போ?
அப்படி வா வழிக்கு. சும்மா போற பொண்ணை பார்த்து I love you சொன்னா விட்டுருவோமா? உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காம விட மாட்டேன்.
ஏ என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்ப?
என் கூட ஒரு காஃபி சாப்பிடணும், வரியா இல்லையா?
வா.
நல்லா இருக்குல்ல?
ம்,
நான் நிறைய தடவை இங்க காஃபி சாப்பிட்டிருக்கேன், ஆனா எப்பவும் இவ்வளவு டேஸ்டா இருந்தது இல்ல.
அது ஒண்ணும் இல்ல, காபி போடுற மாஸ்டர் மாதிரி இருப்பாரு, அதான் டேஸ்டும் டிஃபரெண்டா இருக்கு.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது வேற ஏதோ.
ரொம்ப பிடிச்சிருந்தா சொல்லி இன்னொரு காஃபி ஆர்டர் பண்றேன்.
வேணாம் வேணாம் வேணாம். சில நேரத்துல யாரோட சேர்ந்து காஃபி சாப்பிடுறோன்றதை பொறுத்து காஃபியோட டேஸ்ட் கூட மாறிடும். இது பிடிச்சிருக்கு. உன் சிரிப்பு நிறைய விஷயத்த சொல்லுது. உன் சிரிப்புல ஒரு அர்த்தம் இருக்கு சிவா.
மீரா, உனக்கே அது கொஞ்சம் ஓவரா தெரியல?
உண்மையா முகத்துக்கு நேரம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் சொல்றேன் அவ்வளவுதான்.
Okay, thanks for your compliments. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே.
சரி இருக்கிறேன், ஆனா என்னை பத்தி எதுவும் பேசக்கூடாது.
ஓகே ஓகே, அப்படியே என்ன மாதிரி
என்ன சொன்ன?
ஓகேன்னு சொன்ன.
அதுக்கப்புறம் ஏதோ சொன்னியே. நான் உன்ன மாதிரி இருக்கனா?
ஆமா,
நான் என்ன உன்ன மாதிரி ரோட்ல போற வரவனெல்லாம் இழுத்து வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கிறேனா? இல்ல வேண்டான்னு சொன்னோன்னு வலுக்கட்டாயமா கூட்டு உட்கார வச்சு காஃபி குடிக்க வச்சிருக்கேனா?
கொஞ்சம் நிறுத்துறியா? நான் அப்படிதான். இந்த படபடப்பு, கோவம், குறும்பு இதெல்லாம் கலந்ததுதான் மீரா. யாருக்காகவும் அதெல்லாம் மாத்திக்க முடியாது.
பார்த்தாலே தெரியுது. சரி, நான் கிளம்புறேன்.
ஏய், இன்னொரு காஃபி.
முதல்ல நான் கேட்டபோது வேண்டான்னு சொன்னேன்.
அப்போ வேணும்னு சொன்ன, இப்போ வேணும்.
எனக்கு வேண்டாம், உனக்கு வேணும்னா நீ மட்டும் சாப்பிடு.
ஓகே சிவா, பை the by, நீ என்ன படிச்சிருக்க?
அன்னைக்கு என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கும் போது என் ஃப்ரெண்டு சொன்னானே, மறந்துட்டியா?
ஏன் இன்னொரு தடவை சொல்ல மாட்டியா?
சொல்றேன், நான் விஸ்காம் படிச்சிருக்கேன்.
ஓ, ஏன் சிவா விஸ்காம் படிச்சிருக்கேன்னு சொல்றேன், வேலைக்கு எதுவும் ட்ரை பண்ணலையா?
நாங்க என்ன படிச்சு முடிச்சுட்டு வெட்டியா உட்காந்துட்டு இருக்கோம்? வேலைக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். திருப்தியா எதுவும் அமையல.
சான்ஸ் கிடைச்சா நீ தனியா ஆட் டைரக்ட் பண்ணுவியா?
கண்டிப்பா டைரக்ட் பண்ணுவேன், நோ டவுட்ஸ். ஆமா, என்னை பத்தி இத்தனை கேள்வி கேட்கறிய, உன்னை பத்தி எதுவுமே சொல்ல.
என்னை பத்தி சொல்லணும்னா நான் ரொம்ப ஜாலியான பொண்ணு. எதை பத்தியும் யோசிக்கிறது இல்ல. நிறைய பணம் இருக்கு, பொழுதுபோக்குக்கு மாடலிங் பண்றேன். வாழ்க்கைய தினம் தினம் ரசிச்சு அனுபவிச்சு அதன் போக்குல வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ச்சே, எவ்வளவு பெரிய லட்சியத்தோட வாழ்ந்துட்டு இருக்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பயோடேட்டா.
சரி போலாமா?
ஏன் என்ன அவசரம்? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே.
அப்படின்னா இன்னொரு காஃபி.
ஓகே.
ஓகே பேரர்.
இந்தாங்க.
ஆ ஆமா, எங்க அப்பா உங்ககிட்ட ஈவினிங் பேசியிருந்தார்ல, என்ன சொன்னாரு?
என்ன சொல்லுவாரு, எல்லாம் உங்க பிசினஸ் பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. அவன் தான் உருப்படியா எதுவும் செய்ய மாட்டேங்கிறானே, அவனுக்காக நீ ஏன் உங்க அப்பா அம்மா கிட்ட பேசுற, அவங்க எங்களை தப்பா நினைக்க போறாங்கன்னு திட்டிட்டு இருந்தாரு.
திட்டுவாரு. இவர் தர வேண்டியதானே? இத பார், கொடுக்க முடியலனாலும் கொடுக்கறவங்கள கெடுக்க வேண்டாம்னு சொல்லு. இத பார், உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, அதை பத்தி கவலையே இல்ல, உபத்திரவம் மட்டும் பண்ண வேண்டாம்.
அவங்கள எங்க கோச்சுக்கிறீங்க? உங்க மேல இருக்கிற அக்கறையில் தானே சொல்றாங்க. நாளைக்கே ஏதாவது உருப்படியா பண்ணிட்டீங்கன்னா உங்களை பாராட்ட போறதும் அவங்க தான்.
அவங்க பாராட்டு யாருக்கு வேணும்? அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, உன் தம்பி சிவா ஃபோன் பண்ணான். நாளைக்கு ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கான், பணத்துக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கானா, வந்து வாங்கிட்டு போக சொல்லியிருக்கான்.
பரவாயில்லையே, நான் கூட என்னமோ என்ன சமாதானப்பட்டு தான் சொல்றேன்னு நினைச்சு உங்ககிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் என்னங்க, நாளைக்கு போய் பணத்தை வாங்கிட்டு வாங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பிசினஸ் ஆரம்பிங்க. அப்பதான் நம்மளையும் நாலு பேர் மதிப்பாங்க. அந்த நரசிம்மா முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணுங்க.
நீ கவலையே படாத, கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். ஓகே
சரி, இதெல்லாம் எடுத்து வைங்க, தூக்கம் வருது.
சரி.
Good morning sir.
வாங்க வாங்க உட்காருங்க. கௌதம் வரலையா?
சார், நான் உங்ககிட்ட பேசினேன், ஏதோ முக்கியமான விஷயமா வெளில போயிருக்கானா, உங்களுக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னான். மாமா வாங்க சார். மிஸ்டர் Vasu
Hello sir.
hello,
என்னோட மாமா. இவர் ஆரம்பிக்கிற பிசினஸுக்கு தான் இப்போ பணம் தேவைப்படுது.
உட்காருங்க. பணம் கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை தம்பி, அதானே பிஸ்னஸ். ஆனால் ஒன்று, நான் யாருக்கு பணம் கொடுத்தாலும் சொத்து பத்திரம் வாங்கிட்டு தான் கொடுப்பேன்.
Da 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 da
தம்பி, முதல் தடவையாக உங்களுக்கு தான் நான் எந்த விதமான ஷூரிட்டி இல்லாமல் பணம் தரேன். அது கூட உங்களுக்காக இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு கௌதமுக்காகத்தான். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா பாண்டியன் கூட எனக்கு பிஸ்னஸ் டீல் வச்சுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது இது மூலமாக நிறைவேறட்டுமே.
Thank you sir.
இதை பாருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்கள் அப்பா மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றணும்.
கண்டிப்பா சார், சொன்ன டைமுக்குள்ள கரெக்டாக பணத்தை கொடுத்துருவேன்.
அதுதான் எனக்கு வேணும். இந்த டாக்குமெண்ட்ஸில் எல்லா விவரங்களும் எழுதி வச்சுருக்கேன். நீங்கள் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போட்டால் போதும்.
da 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 da
Okay sir, thank you sir.
Okay, மறந்துடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், 3 மாதத்துக்குள்ளே பணத்தை கரெக்டாக திருப்பி கொடுத்துடணும்.
கவலையே வேண்டாம் சார், சொன்ன டைமுக்குள்ள பணத்தை கொண்டு வந்து கொடுப்பேன். அதுக்கு நானாச்சு.
Okay, bye
Thank you sir.
Thank you.
bye.
Okay Siva, ரொம்ப thanks. நீ வேணா பாரு, எல்லாரும் அசந்து போற அளவுக்கு ஒரு நாள் நான் பெரிய ஆளா வருவேன்.
என்னமாமா இதை போய் ஒரு பெரிய விஷயம் பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு எப்பவுமே உங்க மேல நம்பிக்கை உண்டு. மத்தவங்களுக்கும் நீங்க அதை நிரூபிச்சு காட்டணும், அப்பதான் எனக்கு பெருமையா இருக்கும்.
ஓகே, எனிவே சிவா, நான் ஆட்டோ பிடிச்சு கிளம்புறேன், நீ கிளம்பு.
என்ன இருங்க, ஆட்டோ தானே நான் பிடிக்கிறேன். ஹலோ,
ஆட்டோ
ஆள் இருக்காங்க போல இருக்கு, வேற ஆட்டோ பார்க்கலாம்.
சரி சிவா, நீ கிளம்பு சிவா. நான்
அட இருங்க மாமா, ஆட்டோ தானே. Hello auto.
அட மாமா, சாரி மாமா, நான் வேற யாரோ நினைச்சு விசில் அடிச்சு கூப்பிட்டேன்.
பரவாயில்ல மாப்பிள்ள, என்ன சகலையோட நிற்கிறீங்க? வண்டி பஞ்சரா?
ஏன் வண்டிக்குண்ணா அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு வேலையா வந்தோம். நான் வேற ரூட்ல போறேன், மாமா வீட்டுக்கு போகணும். அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம ஆட்டோ தேடி நின்றுட்டு இருக்கோம் ரெண்டு பேரும்.
அப்போ சகலை பேசாமல் நம்ம ஆட்டோவில் இருங்க, வீட்டில் விட்டுட்டு போகிறேன்.
வாங்க போலாம்.
சிவா ப்ளீஸ் சிவா, இந்த ஆள் ஆட்டோ வேண்டாம், இவன் பேசியே கொன்னுடுவான். நீ வேற ஏதாவது ஆட்டோ புடி.
என்ன மாமா பேசுறீங்க? அவர் எவ்வளவு நல்ல மனுஷன் தெரியுமா? சரி அதெல்லாம் விடுங்க, கையில எவ்வளவு பெரிய அமௌண்ட் வச்சிருக்கீங்க? சொந்தக்காரங்க ஆட்டோ போனா நமக்கு ஒரு பாதுகாப்பு தானே. வாங்க.
சிவா நான் சொல்றது கொஞ்சம்.
அட சொன்னா கேளுங்க, வாங்க மாமா. மாமா உங்க சகலைய பத்திரமா வீட்டுல இருக்கிறீங்க.
சரி மாப்பிள்ள, வீட்டில் அப்பா அம்மா எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க.
நான் எல்லார்ட்டையும் சொல்றேன், நீங்க வீட்டுக்கு வாங்க. வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
வந்தா போச்சு ஒரு நாளைக்கு.
யோ பழனி, முதல்ல மீட்டரை போடுப்பா, அப்புறம் பொண்டாட்டிட்ட போய் சகலைக்கு ஓசிட்டு படிச்சேன்னு சொல்லுவ. போடு மீட்டரை.
என்ன சகலை நமக்குள்ளே போய் பேசாமல் இருங்க.
ஆமா ஆமா சரி போ போ, டைம் ஆகுது போ.
ஆ
ஓகே பார்க்கலாம் சிவா, பாய்.
ஆ.
என்னாச்சு? என்ன பாச்சு?